F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான மாவட்ட வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மாவட்டம் திருப்பூர் மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
எவ்வாறு இருக்கிறது திருப்பூர் மாவட்ட கள நிலவரம்?
இந்த திருப்பூர் மாவட்டம்ன்றது இன்னும் நம்ம கோர் கொங்கு மண்டலத்தை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
ஸோ இதுல வந்து திமுகவுக்கு ரெண்டு அமைச்சர்கள் இருக்காங்க. ஸோ இந்த மாவட்டத்தை இருபத்தொன்னோட பெட்டரா இந்த வருஷம் இருபத்தாறுல பண்றாங்களா இல்லைன்னு பார்க்கணும்.
ம்.
அதிமுகவும் அங்கே பவர்ஃபுல் லீடர்ஸ்ல உள்ள இருக்காங்க. அவங்களும் இந்த திருப்பூர்ல எப்படி அச்சீவ் பண்ணணும், இப்போ போன வாட்டி பண்ணோட பெட்டரா பண்ணணுன்ற மாதிரி ட்ரை ட்ரை பண்றாங்க.
ம்.
ஸோ அதுக்கேற்றவாறு களம் இருக்கா அப்படின்றது பார்க்கலாம். ஸோ இதுல வந்து பார்த்தோம்னா எட்டு தொகுதிகள் இருக்கு திருப்பூரை பொறுத்தவரை. ஈரோடு போல் இங்கே எட்டு தொகுதிகள். இது வந்து பரவலாக நாலு பார்லிமெண்ட்ல பிரிஞ்சிருக்கு இந்த தொகுதிகள். அதாவது தாராபுரம், காங்கேயம், அவினாஷி, திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, பல்லடம், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம தாராபுரம் ஆரம்பிப்போம்.
ம்.
தாராபுரம் சிட்டிங் அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் அவங்க தொகு தொகுதி.
ம்.
ஸோ அவங்க அங்கே எப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் தாராபுரத்தில் ட்ரெடிஷ்னலாக எப்படி இருந்திருக்குன்னா, இதுவும் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை இது ஒரு பெல்வெதர் சீட்டாக தான் இருந்துச்சு.
ம்.
இந்த தொகுதியில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் மாநில ஆட்சிக்கு வருவாங்கன்ற மாதிரி இருந்து அது அந்த ட்ரெண்டை உடைச்சது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் காங்கிரஸ் வேட்பாளர் ஒருத்தவங்க ஜெயிக்கிறாங்க. அப்போ அதிமுக ஆட்சிக்கு வரும்போது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த கட்சி ஜெயிக்க ஆட்சிக்கு வரும் அதுதான் இங்கேயும் ஜெயி ஜெயிச்சிருக்காங்க. இங்கே திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் கொஞ்சம் அதிமுக நிறையவே இருக்கு, திமுக கொஞ்சம் ஸ்ட்ரக்சரல் ஓட்டு கொஞ்சம் நிறைய இருக்கு இங்க.
ம்.
இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னு பொசிஷன் எடுத்து பார்க்கலாம். பதினொன்னுல பார்த்தோம்னா அதிமுகவை சேர்ந்த கே பொன்னுசாமி ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து ஜெயிக்கிறாரு. ரெண்டாவது இடத்துல திமுகவை சேர்ந்த ஆர் ஜெயந்தி அவங்க வந்து நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் எடுக்கிறாங்க. ஸோ நாற்பது பர்சன்ட் மேல இந்த மன்றத்தில் எங்கே வரதோ வந்தாலும் அங்கே திமுக ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவங்க பேஸே அந்த அந்த தேர்தலில் பார்த்தா முப்பத்தொம்போது புள்ளி நாலு தான். முப்பத்தொம்போது நாளோட அதிகமாக எடுக்கும்போது ஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்.
பதினாறுல என்ன ஆகுதுன்னா தி காங்கிரஸ் வேட்பாளர் காளிமுத்து அவங்க நாற்பத்தஞ்சு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. அதிமுக வேட்பாளர் பொன்னுசாமி சிட்டிங் எம்எல்ஏ அவங்க நாற்பது புள்ளி ப பத்தொம்போது. அதே மாதிரி பாஜக இங்க ஃபோர் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. மதிமுகவுக்கு இங்க ஒரு மூணு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. நாம் தமிழர் முதல் தேர்தலில் ஆயிரத்தி முந்நூத்தி ஐம்பது ஓட்டு எடுக்கிறாங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு எதுன்னா கயல்விழி செல்வராஜ் நாற்பத்தாறு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. காளிமுத்து எடுத்ததை விட ஒரு ஒரு பர்சன்ட் கூடுதலாக எடுக்கிறாங்க.
அதிமுகவும் அதிமுக அணி சார்பாக இன்று மத்திய அமைச்சர் இருக்குது எல் முருகன் அவர் கண்டெஸ்ட் பண்ணி ரொம்பவே ஒரு குறைந்த ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு டிஃபரன்ஸ்ல தோத்துருக்காரு.
ம்.
அவர் வந்து நாற்பத்தாறு புள்ளி பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு ஓட்டு அப்படின்னா பிஜேபி ஓட்டு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துருக்காரு அவரு. இது இல்லாம கொஞ்சம் இந்த மதிமுக அங்கெல்லாம் கொங்குநாடு மக்கள் மக்கள் தேசிய கட்சி ஊர்ல ஓட்ட கொஞ்சம் அதிமுக வந்திருக்கு. அங்க ஓட்டு டிரான்ஸ்ஃபர் இஷ்யூஸ் கொஞ்சம் திமுக இருந்திருக்கு. திமுக அவங்க பேஸ் ஓட்டு அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறு எடுத்த விட கொஞ்சம் மேலே வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா அந்த நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு எடுத்துட்டாங்க. இப்போவும் அந்த சிட்டிங் அமைச்சர் அவங்க தொகுதியில் கொஞ்சம் பார்த்துட்டு இருப்பாங்கல்ல, அந்த ஓட்டு ஓரளவுக்கு மெயின்டைன் பண்ண வாய்ப்பு நிறைய இருக்கு. நாம் தமிழர் வந்து பார்த்தோம்னா இங்க வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆறாயிரத்தி எழுநூறு எழுநூத்தி ஐம்பது ஓட்டு அதிகமாக வந்திருக்காங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட இந்த ஈரோடு பார்க்கும் அந்தியூர் தொகுதி பார்த்தோம்ல, அந்த டென்ட் மாதிரி தான் இருக்கு. இப்போ நாம் தமிழர் ஒரு பத்தாயிரம் ஓட்டு மேலே எடுத்திருந்தாங்கன்னா எங்க கை கையெழுதி செல்வ தோத்துருப்பாங்க.
ம்.
ஆறாயிரத்தி எழுநூறு அந்த ரேஞ்ச் பிராக்கெட்ல இருக்கிறதால தான் அந்த ஜம்ப் அவங்க கொடுக்க முடியாததால் தான் இங்க திமுக வந்து இங்க வெற்றி பெறாங்க. அந்தியூர்ல இதே மாதிரி ட்ரெண்ட் தான் இருந்துச்சு, பத்தாயிரத்தோட கம்மியா இருந்தாங்க, அங்க திமுக வெற்றி பெற்றது. இங்க வந்து ஆறாயிரத்தி எழுநூறு தான் எடுத்திருக்காங்க, திமுக வெற்றி பெற்றது. இருபத்தி நாலு தேர்தலில் பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, திமுக வேட்பாளர் இது வந்து ஈரோடு பார்லிமெண்ட் வரும் பிரகாஷ் வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. பிரகாஷ் வந்து ஓரளவுக்கு நல்லா ஃபைட் கொடுத்து எனக்கு பெரும்பாலான தொகுதியில் ஐம்பது பர்சன்ட் மேலே காமிச்சிட்டார் அவரு.
ம்.
அப்புறமா இவங்க ஆற்றல் அசோக் அதிமுக முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்துடுறாரு. அப்புறம் நாம் தமிழர் கட்சி நாலு நாலரை பர்சன்ட், ஏழு பர்சன்ட் இவங்க தமிழ் மாநில காங்கிரஸ். ஸோ நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் பலவீனமான ஒரு தொகுதியாக தான் இருக்கு. இது ஃபர்தராக விஜய் வருவதால் இங்கே இன்னும் கொஞ்சம் டென்ட் ஆகும். தமிழ்நாடு காங்கிரஸ் இங்கே ஏழு பர்சன்டேஜ், அதாவது பிஜேபி அணி என்டிஏ அணியில் இருக்க தமிழ் மாநில காங்கிரஸ் ஏழு பர்சன்டேஜ் எடுத்துருக்காங்க. ஏழு முப்பத்தி ரெண்டு சேர்ம முப்பத்தொம்போது இருக்கு. கேட்டதால அந்த நாற்பத்தி அஞ்சு பர்சன்ட் அந்த ரேஞ்ச் தான். இன்னும் ஒரு மூணு பர்சன்டேஜ் அப்படி எடுத்தாலும் ஒரு ஸ்மால் மார்ஜின்ல இங்கே திமுக கொஞ்சம் ஹெட் தான் இருக்கு. அந்த அமைச்சர் தொகுதின்றதுல கொஞ்சம் அவங்க பார்த்துருக்காங்க. ஐம்பது பர்சன்ட் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்ததால தான் அவங்க அமைச்சராக கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எடுத்த ஓட்டு கொஞ்சம் கூடுதலான ஓட்டை இங்கே காமிச்சிருக்காங்க. அதனால சரி இவங்க வந்து இதுல வந்து திமுகவுக்கு இங்க ஒரு எட்ஜு ஒன்று இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். காங்கேயம் சட்டமன்ற தொகுதி இதுவும் ஒரு சிட்டிங் மினிஸ்டர் சீட் தான். இங்க அமைச்சர் எம்பி சுப்பிரமணியம் இங்க இங்க கண்டெஸ்ட் பண்ணி பண்ணிருக்காரு. இந்த தொகுதி பார்த்து பார்த்தோன்னா இது பெருசா திமுகவுக்கு ஒரு ஃபேவரபுளான ஒரு சீட்டு கிடையாது. அதிமுகவோட ஸ்ட்ராங் ஹோல்டாவே இந்த காங்கேயம் இந்த பகுதியெல்லாம். இங்க பார்த்தாங்கன்னா வச்சுக்கோங்க, நீங்க வந்து திமுக வந்து இந்த மூணு முறை தான் இங்க ஜெயிச்சிருக்கு. இங்க எழுபத்தொன்னுல தான் அறுபத்தி ஏழுல இங்க தோத்து போயிருக்காங்க. எழுபத்தொன்னுல தான் கோவி செழியன் இங்க வெற்றி பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் தொடர்ந்து அதிமுக வசம் தான் இந்த தொகுதி இருக்கு. அதிமுக தண்டபாணி, இப்போ கேஜி கிருஷ்ணசாமி, கேசி பழனிசாமி அவர்லாம் இங்க வெற்றி வெற்றி பெற்றிருக்காரு.
ம்.
அப்புறம் ஆர் எம் வீரப்பன் கூட இங்க ஒரு இடைத்தேர்தலில் ஜெயிச்சிருக்காரு. தொண்ணூத்தாறுல இங்க மீண்டும் திமுக ராஜ்குமார் மன்னாரெட்டியார் என்ற கேண்டிடேட் போட்டு ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இவர் எம்பி சுவாமிநாதன் ஜெயிக்கிறாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல பதினொன்னு பதினாறுல அதிமுக சேர்ந்தாரு. பதினாறுல வந்து இந்த கொங்கு நாடு இளைஞர் பேரவையை சேர்ந்த தனியரசு அவர் ஜெயிக்கிறாரு. ஸோ இங்க பதினொன்னு பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பதினொன்னை பொறுத்தவரை இவங்க அதிமுக அறுபது பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து ஜெயிக்கிறாங்க. காங்கிரஸ் வேட்பாளர் முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. பதினாறுல என்ன ஆகுதுன்னா அதிமுக தனியரசு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. காங்கிரஸ் வேட்பாளர் பெருசாக ஜம்ப் கொடுக்க முடியல. தேமுதிகவுக்கு வந்து இங்க ஒரு நல்ல ஓட்டு பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காங்க. பாஜகவுக்கு வந்து ஏழு ஏழாயிரம் ஓட்டு எடுத்து மூணு மூணு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் கே ஓட்டு எடுத்து ஒன்றரை பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காங்க. இருபத்தொன்னு வரும்போது என்ன ஆகு என்ன ஆகுதுன்னா அந்த ப தேமுதிகவோட பன்னெண்டு பர்சன்டேஜ் ஓட்டும் வந்து ஓரளவுக்கு திமுகவுக்கு வந்து வந்து நினைக்கிறேன். எம்பி சுவாமிநாதன் வந்து ஒரு நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் கிட்டத்தட்ட அது அந்த தேமுதிக ஓட்டுல ஒன்பது பர்சன்டேஜ் உள்ள வந்திருக்கு. அதிமுகவும் ஒரு ரெண்டு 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 பர்சன்டேஜ் ஓட்டு இங்கே இழந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கொஞ்சம் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு ரெண்டு பர்சன்ட். எம்பி சுவாமிநாதன் நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. அதிமுக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் அஞ்சரை பர்சன்டேஜ் எடுத்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த தொகுதியில வந்து பார்த்தோன்னா பிஜேபி ஓட்டு வந்து ஒழுங்கா அதிமுக டிரான்ஸ்ஃபர் ஆகல. நாலு பர்சன்டேஜ் பிஜேபி ஓட்டு அது ஒழுங்கா டிரான்ஸ்ஃபர் ஆகல. அதிமுக வந்து பதினாறு டு இருபத்தொன்னு வந்து ஓட்டை இழந்திருக்காங்க இதுல. இப்போ நீங்க இருபத்தி நாலு பார்லிமெண்ட் என்ன என்ன இருக்குன்னா இதுவும் ஈரோடு பார்லிமெண்ட் தான். இங்க வந்து திமுக வேட்பாளர் பிரகாஷ் இங்கேயும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் மேல எடுத்து ஐம்பத்தொரு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. அதிமுக முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் இங்கேயும் ஏழரை பர்சன்டேஜ் இப்படி எடுத்திருக்காரு. அப்புறமா இங்க தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. பிஜேபி ஓட்டு கம்மி தான், அதுவும் டிரான்ஸ்ஃபர் இஷ்யூஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது அதிமுகவுக்கு உங்க இங்க கொஞ்சம் கொஞ்சம் பலவீனமானது. அப்படி ஒரு எப்படி பிரகாஷ் அளவு பிரகாஷ் மாதிரி எம்பி சாமிநாதன் அமைச்சராக இருக்கிறதால கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் டாமினேட்டாக செயல்வார் செயல்படுவார். அவர் கொஞ்சம் லோக்கல் கிளவுட் கண்டிப்பாக இருக்கும். அதனால எம்பி சாமிநாதனுக்கு இதுவே ஒரு பெரிய எட்ஜு கிடைக்கும் கிடைக்கும். ஏன்னா அவரே நாற்பத்தி ஏழு நாற்பத்தொன்னு ஐம்பத்தொன்னுக்கு எடுத்து எடுத்துட்டு போயிருக்காரு. ஸோ அரௌண்ட் நாற்பத்தஞ்சு மார்ஜின்ல இங்கே இருக்கு. அதிமுக வந்து அந்த ஓட்டை எடுக்கிறதுல கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. இந்த ஏழு பர்சன்டேஜ் வந்து விஜய்க்கும் கொஞ்சம் போக வாய்ப்பு இருக்கு. நாம் தமிழர் ஓட்டும் கொஞ்சம் இந்த தொகுதியில பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் நம்ம மற்ற நம்ம ஈரோடு அளவுக்கு இங்கே நாம் தமிழர் வந்து ஒன்று கம்ஃபர்டபுளான இது இல்லை. ஆல்தோ இந்த தொகுதியில் லெவன் தௌசண்ட் ஓட்டு மேலே எடுத்திருந்தாலும் அவங்களுக்கும் வந்து அந்த ஸ்டேட் பேஸ் ஓட்டோட கொஞ்சம் கம்மின்றதால இங்கே நாம் தமிழும் கொஞ்சம் விஜய் கிட்ட கொஞ்சம் பலவீனப்பட வாய்ப்பு இருக்குன்றது. அதில் இந்த தொகுதி வந்து திமுக ஃபேவரபுளாக நான் கொடுத்துட்றேன். எம்பி சுவாமிநாதன் நீங்கள் வெற்றி பெற்றுவார். அடுத்து அவினாஷி சட்டமன்ற தொகுதி. அவினாஷியை பொறுத்தவரை இங்கெல்லாம் இது வந்து இப்போ நம்ம கோயம்புத்தூர் அந்த சைடு உள்ள போகலாம். இந்த சட்டமன்ற தொகுதி வந்து நீலகிரி பார்லிமெண்ட்டுக்குள்ள வருது. முன்னாள் சபாநாயகர் சபாநாயகர் தனபால் வந்து இங்க கண்டெஸ்ட் பண்ணி வச்சிருக்காரு. இந்த பகுதியில வந்து கொஞ்சம் அதிமுக ஸ்ட்ரக்சரல் ஓட்டு நல்லா இருக்கு. கொஞ்சம் அவங்களோட கம்யூனிட்டி ஓட்டு ப்ளஸ் அந்த கொஞ்சம் கோயம்புத்தூர் அவுட்ஸ்கர்ட்ஸ்ல இருக்கிற அந்த தலித்ஸ் மத்தியில் அதிமுகவுக்கு நல்லாவே கிளவுட் இருக்குது. அதனால இந்த தொகுதி ட்ரெடிஷ்னல்லே ஒரு ஏடிஎம்கே ஸ்ட்ராங் ஏரியா தான். திமுக அங்கே கொஞ்சம் பலவீனமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் இது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுக வந்து இங்கே முதல் முறையே தொண்ணூத்தாறு தான் ஜெயிக்கிறாங்க. தொண்ணூத்தாறு முன்னாடி திமுக வெற்றி பெற்றே கிடையாது. இவங்க அறுபத் அறுபத்தி ஏழில் கூட சுதந்திரா பார்ட்டி தான் கிடைக்குது. எழுபத்தி ஒன்றுலையும் ஒரு இண்டிபெண்டன்ட் ஜெயிக்கிறாரு. எழுபத்தி எழுபத்தி ஏழு ஏழு அவங்க எண்பதுல கம்யூனிஸ்ட் ஜெயிச்சாரு. அதிமுக இங்கே எண்பத்தி நாலு எண்பத்தொம்போது தொண்ணூ தொண்ணூத்தொன்னு மூணு முறை ஜெயிக்கிறாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றுல ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று வெவ்வேறு வேட்பாளர் வச்சு ஜெயிக்கிறாங்க. பதினாறுல தனபால், அதாவது இதுக்கு முன்னாடி பதின நம்ம சங்ககிரியில கண்டஸ்ட் பண்ணார் பதினொன்னுல சங்ககிரியிலிருந்து இங்கே ஷிஃப்ட் ஆயிட்டு இங்க தனபால் பதினாறு இருபத்தொன்னு ரெண்டு தொகுதியில் ஜெயிச்சிருக்காரு. ஸோ பெரும்பாலும் ஒவ்வொரு தேர்தலும் அதிமுக வேறு வேறு வேட்பாளர் போடணும் போட்டு ஜெயிக்கிற ஜெயிச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னா அதிமுக ஸ்ட்ரக்சர் இங்க ஸ்ட்ராங்கா இருக்கு. அது வேட்பாளர் கூட அதிமுக இண்டிவிஜுவல் கிளவுட் நல்லா இருக்கு. அதனால அதிமுக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு தொகுதியாக தான் இருக்கு. இந்த தொகுதியில வந்து எப்படி ட்ரெண்ட் இருந்திருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரிசல்ட் எடுத்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று பார்த்தோன்னா வச்சுக்கோங்க, அதிமுக அங்கே அறுபது பர்சன்ட் அறுபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு அப்படி எடுத்திருக்காங்க. ஏற்கனவே காங்கிரஸ் வேட்பாளருக்கு வந்து முப்பது பர்சன்ட் குறைவாக தான் எடுத்திருக்காரு. பிஜேபிக்கு இங்கே மூன்றரை பர்சன்ட் பதினொன்னுலேயே எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. பதினாறுல என்ன தனபால் வந்து நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் உங்கள்கிட்ட எடுத்து ஜெயிக்கிறாரு. அவர் எதிராக போட்டிட்டு திமுக வேட்பாளர் வந்து முப்பத்தி ரெண்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. சிபிஐ சிபிஐ சேவைக்கு ஒரு ஒரு ஏழு பர்சன்டேஜ் இருக்கு. பிஜேபி கொஞ்சம் நாலு பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சாக இருக்கு. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி குடிசன் போட்டு இருக்கு. அப்புறம் நாம் தமிழர் இங்கே ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு அப்படி எடுத்திருக்காங்க. ஸோ பிஜேபி இது அதிமுக சேரும்போது நா நாலு நாற்பத்தெட்டு சேரும்போது ஐம்பது வருதான்னு பார்க்கலாம். ஐம்பது வந்திருக்கு இருபத்தொன்னுல. ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அவங்க ஓட்டு எடுத்திருக்காங்க. மற்ற சில இந்த சிபிஐ ஓட்டு சி சிபிஐ ஓட்டு கூட திமுக ஒழுங்கா டிரான்ஸ்ஃபர் ஆகல. அந்த தனபால் வந்து அவரோட இண்டிவிஜுவல் கம்யூனிட்டி லைன்ஸ்ல கொஞ்சம் ஓட்டு அப்படி எடுத்திருக்காரு. ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்து இருபத்தி ஒன்னுல பெருசு தனபால் லீடு கொடுத்துருக்காரு. ஏற்கனவே திமுக அதியமான் ஒரு ஒரு ஆக்டிவிஸ்ட் ஒருத்தர் கண்டெஸ்ட் பண்ணாங்க, அது முப்பது பர்சன்ட் வந்து வந்திருக்கு. நாம் தமிழர் இங்க ரெண்டு ஆயிரத்தி முந்நூறு ப பதிமூணாயிரம் ஓட்டு, பத்து மடங்கு ஓட்டு அதிகமாக ஜெயிச்சு ஆறு ஆறு பர்சன்ட் மேலே எடுத்திருக்காங்க. அவங்க ஸ்டேட் ஆவரேஜ் ஓட்டு இங்கே எடுத்திருக்காங்க. இது கொஞ்சம் செமி அர்பன்றதால அந்த யங்ஸ்டர்ஸும் கொஞ்சம் இங்க நிறைய நிறைய இருக்காங்க. இப்போ பார்லிமெண்ட் பொசிஷன் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த அவினாசி தொகுதியை பொறுத்தவரை அவினாசி தொகுதியை பொறுத்தவரை பார்லிமெண்ட்டில் இது வந்து நீலகிரி பார்லிமெண்ட்ல வரும். அதில் வந்து திமுக வேட்பாளர் ஆ ராசா வந்து நாற்பத்தோரு பர்சன்ட் எடுத்திருக்காரு. அதிமுக வேட்பாளர் லோகேஷ் தமிழ்ச்செல்வன் தனபாலுடைய மகன் வந்து இருபத்தாறு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. இவர் எல் முருகன் நாப் இருபத்தி மூணு பர்சன்டேஜ் எடுத்து எடுத்திருக்காரு. நாம் தமிழர் சேர்த்து போட்டி ஜெயக்குமார் வந்து ஆறு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. So B J P to A D M K transfer இந்த தொகுதி நல்லதாக இருக்கும். நான் தனபாலை வந்து எல்லா எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு நபர்ன்றது இங்கே ஓட் டிரான்ஸ்ஃபர் நல்லதாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது தனபால் போட்டிகள் மீண்டும் அதிமுக கம்ஃபர்டபுளாக இந்த தொகுதியை ஜெயிச்சிடும்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி. இப்ப இந்த திருப்பூர் வடக்கு சட்டமன்ற தொகுதி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் ஃபார்ம் பண்றாங்க. ஃபார்ம் பண்ணது மூணு தேர்தல் வந்து அதிமுக தான் ஜெயிச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்று, பதினாறு, இருபத் இருபத்தொன்னு மூணு தேர்தலும் அதிமுக ஜெயிச்சிருக்கு. இங்கே எம்எஸ்எம் ஆனந்தன் ஃபர்ஸ்ட் ஜெயிக்கிறாங்க. அப்புறம் பல்லடம் ஷிஃப்ட் ஆகிறாரு. கே என் விஜயகுமார் அவர் வந்து பதினாறு இருபத்தொன்னு ஜெயிக்கிறாரு. இப்போ ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல் நம்ம எடுத்து பார்த்தோம்னா எம்எஸ்எம் ஆனந்த் வந்து எழுபது பர்சன்டேஜ் ஜெயிக்கிறாங்க. ஸோ ஒரு கட்சி இங்கே எழுபது பர்சன்டேஜ் ஜெயிக்கணும்னா அப்போ உங்க ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. எழுபது திமுக வந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் எடுக்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ப பதினாறுல கே என் விஜயகுமார் வந்து நாற்பத்தெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் எடுத்துடுறாரு. அப்போ எம்பி சுவாமிநாதன் காங்கேயம் ஜெயிச்சார், அவர் இங்கே கண்டெஸ்ட் பண்ண அவரால் வந்து முப்பத்தோரு பர்சன்டேஜ் தான் இங்கே காட்ட முடியுது இந்த திருப்பூர் வடக்கு தொகுதியில்.
ம்.
சிபிஐக்கு வந்து இங்கே ஒரு ஒன்பது பர்சன்டேஜ் இந்த கம்யூனிஸ்ட் கொஞ்சம் ஓட்டு இருக்கு அங்கே இருக்கு. பாஜகவுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் ஃபர்ஸ்ட் தேர்தலில் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ஓட்டு அங்கே எடுத்திருக்காங்க. இருபத்தி ஒண்ணுல இந்த அதிமுக பாஜக சேரும்போது என்னன்னா அந்த ஓட்டுற பாஜக நாலு பர்சன்டேஜ் ஓட்டு தாண்டல, அதிமுக வந்து அது எடுத்த நாற்பத்தெட்டுல இருந்து கொஞ்சம் நாற்பத்தெட்டு புள்ளி அஞ்சு எடுத்தாங்க, நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருபத்தொன்னுல எடுத்திருக்காரு. சிபிஐ இதுல இருந்து கண்டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பட் சிபிஐக்கு திமுகவுக்கும் ஒழுங்கு ஒன்று திமுக சிபிஐ நாற்பது வரணும், பட் முப்பத்தொன்னு தான் வந்திருக்கு.
ம்.
நிறைய ஓட்டு வெளில போயிருக்கு, நாம் தமிழர் போயிருக்கு. சிபிஐ அந்த மைண்டட் ஓட்டர்ஸ் வந்து கொஞ்சம் திமுக கூட்டணி வேண்டாம்னு சொல்லிட்டு நாம் தமிழர் ஓட்டு போயிட்டுருக்காங்க. மக்கள் நீதி மையத்துக்கும் கொஞ்சம் நல்ல ஓட்டு வந்திருக்கு, இருபதாயிரம் ஓட்டு கிட்ட வந்திருக்கு. தேமுதிக ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த தொகுதியில பார்த்தோன்னா விஜய் உடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லாவே இருக்கும், நாம் தமிழர் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் இருக்கும், மாற்று சக்திகள் நிறைய இருக்கும். ப்ளஸ் இங்கே வந்து அதிமுகவை பொறுத்தவரை இந்த நார்த் இந்தியன் அவங்க மத்தியில் கொஞ்சம் நல்ல ஓட்டு இருக்குன்ற இது வந்து இங்கே இங்கே வந்து அதிமுகவுக்கு வந்து இப்போ பிரச்சனை வராது, திமுக ஓட்டு தான் எங்கள் ப்ராப்ளமே வரும். இங்கே பார்லிமெண்ட் பொசிஷன் என்ன இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் வடக்குல இது திருப்பூர் பார்லி பார்லிமெண்ட்டு இதில் இதில் வந்து சிபிஐ வேட்பாளர் சுப்ராயன் வந்து நாற்பத்தோரு பர்சன்ட் எடுக்கிறார், அதிமுக வேட்பாளர் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் எடுக்கிறார். அப்புறம் பாஜகவின் சேர்ந்த முருகானந்தம் வந்து பத்தொன்பது பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ அந்த இருபத்தி ஏழு பத்தொன்பது சேரும்போது அடுத்த நாற்பத்தி ஆறுக்கு ஒரு கேரண்டீடாக இருக்கும். நாம் தமிழரும் இங்கே வந்து ஒரு பத்து பர்சன்டேஜ் அவங்க த தாண்டிடுறாங்க. அவங்க ச சட்டமன்றத்தில் எடுத்ததை விட கூடுதலாகவே நாம் தமிழர் எடுத்திருக்காங்க.
ம்.
ஸோ விஜய் இங்கே வரும்போது நாம் தமிழர் ஓட்டு கொஞ்சம் பாதிக்கலாம், சிபிஐ ஓட்டை கொஞ்சம் பா பாதிப்பு ஏற்படுத்துவார். அதிமுக பிஜேபிக்கு இருந்தால் பாதிப்புனா ஓரளவுக்கு அவங்க ஸ்டெபிளைஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். அதனால அதிமுக கம்ஃபர்டபுளாக இந்த தொகுதியில் ஜெயிச்சிருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து திருப்பூர் தெற்கு, இதுவும் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் ஃபார்ம் பண்ண தொகுதி. இதில் வந்து அங்கே இருக்கிற அளவுக்கு அதிமுக ஸ்ட்ராங் இல்லை இல்லை கொஞ்சம் மாறி மாறி தான் வந்திருக்கு. பதினொன்றில் கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிருக்காங்க அதிமுக அணியில், பதினாறுல அதிமுக ஜெயிக்கிறாங்க. அப்புறம் இருபத்தி ஒண்ணுல திமுக வெற்றி பெறாங்க இங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பதினொன்று பொசிஷன் அப்படின்னு பாருங்க. பதினொன்னுல வந்து அறுபது பர்சன்டேஜ் இங்கேயும் மேலே வருது அதிமுக. காங்கிரஸ் வேட்பாளர் வந்து முப்பது பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. அப்புறம் பதினாறுல என்னன்னா அதிமுக சேர்ந்த குணசேகரன் வந்து நாற்பத்தாறு புள்ளி ஆறு பர்சன்ட் எடுத்திருக்காங்க. திமுக இன்றைக்கு சிட்டிங் எம்பி செல்வராஜ் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. சிபிஎம்க்கு வந்து இங்க ஒரு எட் எட்டரை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. பாஜகவுக்கு ஒரு நாலரை பர்சன்டேஜ் இருக்கு.
ம்.
ஸோ இந்த பாஜக அதிமுக சேரும்போது இங்க ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஸ்மூத்தா நடந்திருக்கான்னு பார்த்தா நடக்கல. குணசேகரன் வந்து நாலு பர்சன்டேஜ் ஓட்டு இழந்திருக்காரு. பாஜக ஓட்டு இந்த தொகுதியை திமுக டிரான்ஸ்ஃபர் இருக்குன்னு நினைக்கிறேன். செல்வராஜ் முப்பத்தி நாலுலேருந்து நாற்பத்தி ஒன்று இருக்கு. ஸோ சிபிஎம் ஓட்டு வந்து ஓரளவுக்கு இங்க இங்க வந்து இங்க வந்திருக்கு. அது தெரிஞ்சு பாஜக பாஜக ஓட்டு அதிமுகவுக்கு வரல. நாம் தமிழருக்கு கொஞ்சம் அதிமுக ஓட்டு பலவீனப்படுத்திருக்குன்னு நினைக்கிறேன். அது தவிர மக்கள் நீதி மய்யம் இங்கேயும் ஒரு பத்து பர்சன்ட் எடுத்து எடுத்திருக்காங்க. ஸோ இங்க வந்து சிபிஎம் திமுக அந்த அணி வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கு. அந்த ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் ஓட்டு இருக்கு. மேபி அதுல கொஞ்சம் விஜய் டேமேஜ் பண்ணலாம். பிஜேபி ஓட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்த ஓட்டு எந்த அளவுக்கு அதிமுக டிரான்ஸ்ஃபர் ஆகும்ன்றது தெரியல. ஸோ இது வந்து ஒரு டஃப்பான இது மாதிரி. இங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன இருக்குன்னா சிபிஐ சுப்ராயன் வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜுக்கு. ஸோ நாற்பத்தொன்னு இருந்து நாற்பத்தாறு போயிருச்சு. ஸோ அந்த ஓட் டிரான்ஸ்ஃபர்ல அங்கே எந்த பிரச்சனையும் இருக்கு இல்லை. சிபிஐனாலும் டிரான்ஸ்ஃபர் ஆகுது, சிபிஐனா அதிகமாகவே ஆகுது திரும்பி திமுக விட. அப்புறம் இவர் அருணாச்சலம் அதிமுக இப்போ இருபது இருபது பர்சன்டேஜ் இருக்கு. பாஜக சேர்ந்த முருகானந்தமும் இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்னும் இருபத்தொன்னு. ஸோ ஏறத்தாழ நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் அப்படி இருக்கு. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு டைட்டான ஒரு கான்டெஸ்ட்டை தான் இங்கே இருக்கும். ஏன்னா எப்படி ஓட் டிரான்ஸ்ஃபர் இஷ்யூஸ் தான். திமுக கம்யூனிஸ்டோட ஓட் டிரான்ஸ்ஃபர் இருக்கு. பட் ஆனால் அந்த நான் சொன்ன அந்த நாப் அஞ்சு பர்சன்ட் கூடுதலாக வாங்கியிருக்காங்க. இதுல விஜய் கொஞ்சம் ஸ்பிளிட் ஏற்படுத்தலாம். நாம் தமிழருக்கு இங்க வந்து நாம் தமிழரும் இங்க ஒரு ஓரளவுக்கு பதினாறாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. ஸோ நாம் தமிழருக்கும் அங்க இருபத்தொன்னு எடுத்த ஓட்டு கொஞ்சம் இருக்கு. அது கம்மி இதே கம்யூனிஸ்ட் கண்டெஸ்ட் பண்ண திமுக கண்டெஸ்ட் பண்ண நாம் தமிழர் கொஞ்சம் கூடுதலாக கூட எடுத்துக்கலாம். அஞ்சு அந்த அஞ்சு பர்சன்ட்ல நாம் தமிழர் போயிருக்கும்.
ம்.
ஸோ விஜய் நாம் தமிழர் இம்பாக்ட் கொஞ்சம் இருக்கு. எந்த சைட் டேமேஜ் இருப்பாங்கன்னு தெரியல. பிஜேபி ஓட்டு எந்த அளவுக்கு இங்க போகுது, ஏடிஎம்கே வருதுன்னு தெரியல. ரொம்ப டைட் கான்டெஸ்டா இருக்கும். திமுகவுக்கு ஒரு சின்ன எட்ஜ் நான் கொடுக்குறேங்க. அடுத்து பல்லடம் சட்டமன்ற தொகுதி. பல்லடம் வந்து இந்த அவினாஷி மாதிரி தான். இது வந்து திமுக இங்கெல்லாம் பாசிட்டிவா இந்த பகுதியில் எஸ்டாப்ளிஷ் ஆகலை. இவங்க அறுபத்தேழு எழுபத்தொன்னுல கூட இங்கே வருஷம் ஜெயிக்கல. இங்கே சோசியலிஸ்ட் கம்யூனிஸ்ட் அப்படி தான் இருந்தாங்க. எம்ஜிஆர் வந்த பிறகு அதிமுக நல்லாவே இங்கே வளர்ந்துருக்கு. பிஜி கிட்டு, பிஎன் ப பரமசிமுக கவுண்டர் அவங்கள ஜெயிக்கிறாங்க. அப்புறம் திமுக சேர்ந்த கண்ணப்பன் ஃபர்ஸ்ட் டைம் இங்கே எயிட்டி நைன்ல ஜெயிக்கிறாரு. அப்புறம் தொண்ணூத்தொன்னுல மீண்டும் அதிமுக, இங்க தொண்ணூத்தாறுல மீண்டும் திமுக ஜெயிக்கிறாங்க. தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் அதிமுக தொடர்ந்து இங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட் எஸ் எம் வேலுசாமி ஜெயிக்கிறாரு. அப்புறம் கே எம் ப பரமேஸ்வரன் பதினொன்று பதினொன்று பதினாறு ஜெயிக்கிறாங்க. அப்புறம் பதினாறுல வேற கேண்டிடேட். அப்புறம் எம் எஸ் எம் ஆனந்தன் இருபத்தொன்னுல வந்து இங்க ஜெயிக்கிறாரு. ஸோ அதிமுகவுக்கு இது ஒரு ட்ரெடிஷ்னலி ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டு தான் இந்த பல்லடம் தொகுதி. இங்க வந்து நம்ம பதினொன்னு பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பதினொன்னுலேயே அதிமுக அறுபத்தாறு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஏற்கனவே என்ன கொங்குநாடு மக்கள் கட்சி வந்து இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. பிஜேபிக்கு வந்து இங்க ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு பதினொன்னுல. பதினாறுல என்ன ஆகுதுன்னா அதிமுக நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ், அறுபத்தி ஏழு நாற்பத்தி ஏழுக்கு வந்துருது. திமுக கண்டெஸ்ட் பண்ணி முப்பத்தி நாலரை பர்சன்டேஜ் தான் இருக்கு. மதிமுகவுக்கு வந்து இங்க ஒரு ஒரு சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இருக்காங்க மக்கள் நல கூட்டணியில். பாஜகவுக்கு வந்து இங்க ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. நாம் தமிழருக்கு வந்து இங்க கிட்டத்தட்ட மூவாயிரம் ஓட்டு கிட்ட இங்க இருக்கு. இப்போ இருபத்தொன்னுல வந்து ஐடியலி இந்த நாற்பத்தி ஏழு அஞ்சு சேர ஐம்பத்தி ரெண்டு வரணும். பட் ஆனால் நாற்பத்தி எட்டு தான் வருது. பாஜக ஓட்டு பெரிய அளவுக்கு அதிமுக டிரான்ஸ்ஃபர். அதிமுக தன்னோட பேஸ் ஓட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டு கொஞ்சம் வந்திருக்கு. அந்த கொங்குநாடு மக்கள் கட்சி ஓட்டுல கொஞ்சம் வந்திருக்கும். திமுகவுக்கு வந்து மதிமுக ஓட்டு கொஞ்சம் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. மற்றபடி மற்றபடி மற்ற மற்ற ஓட்டு எல்லாமே நாம் தமிழர் பேருக்கு. நாம் தமிழர் வந்து இங்க ஒரு ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்துக்கு எடுத்து திமுகவுக்கு திமுக வெற்றி பெறாமல் பார்த்துக்கோங்க. எம் எஸ் எம் ஆனந்த் நாற்பத்தி எட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் இருக்காங்க. இங்க வந்து பார்லிமெண்ட் பொசிஷன் எப்படின்னு பார்த்தோம்னா தல இந்த பல்லடத்துல பல்லடத்தை பொறுத்தவரை இங்க வந்து இது வந்து கோயம்புத்தூர் பார்லிமெண்ட்ல வருது. இங்க வந்து பிஜேபி அண்ணாமலை கண்டெஸ்ட் பண்ற இருபத்தெட்டு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. அதிமுக சிங்கை ராமச்சந்திரன் பத்தொன்பது பர்சன்டேஜ் தான் எடுக்கிறாங்க. கணபதி ராஜ்குமார் இங்க நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. அப்புறம் இவங்க நாம் தமிழர் வேட்பாளர் இது ஏழு பர்சன்டேஜ் இருக்காங்க. அண்ணாமலை இருக்கும்போது அவர் டஃப் ஃபைட்லையும் நாம் தமிழர் இங்க வந்து ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்ததுன்றது ஒரு பா அவங்களோட ஓட்டை தக்க வச்சிருக்காங்க. அண்ணாமலை கண்டெஸ்ட் பண்ணா இன்னும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இருபத்தி இந்த இருபத்தெட்டு இந்த பத்தொன்பது டிரான்ஸ்ஃபர் ஆகுதா அப்படின்னா அதுல கொஞ்சம் இஷ்யூஸும் கொஞ்சம் இருக்கு. ப்ளஸ் திமுகவுக்கு வந்து இந்த நாற்பத்தி ரெண்டு கணபதி ராஜ்குமார் நல்லா கேண்டிடேட் போட்டால் அது கொஞ்சம் கணபதி ராஜ்குமார் நல்ல கேண்டிடேட் இருந்தாலும் கொஞ்சம் மெயின்டைன் ஆகுது. ஸோ இது கொஞ்சம் திமுக டஃப் கொடுக்கலாம். பட் எனக்கு தெரிஞ்ச எட்ஜு வந்து நான் அதிமுக கொடுப்பேன். அதி எனக்கு ட்ரெடிஷ்னலாக அதிமுக சீட் தான். எம் எஸ் என் ஆனந்தன் நல்ல கேண்டிடேட் இருந்ததால அவர் ஓரளவுக்கு அவர் அந்த ஓட்டு தக்க வச்சிருவார் தான் நினைக்கிறேன். உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதி. அடுத்து உ உடுமலைப்பேட்டை சட்டமன்ற உடுமலைப்பேட்டையும் கிட்டத்தட்ட பல்லடம் மாதிரி தான். இங்கெல்லாம் அவங்க வந்து திமுக பெருசாக ஸ்ட்ரக்சர் ஓட்டு கிடையாது. ஆனால் அறுபத்தி ஏழு திமுக சாதிக் பாக்ஷா வந்து ரெண்டு வாட்டி ஜெயிக்க ஜெயிச்சிருக்காரு. அப்புறம் எழுபத்தி ஏழு எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு அதிமுக ஆரம்பிச்சாங்க. அதிமுக கோட்டையாக தான் இங்கே இருந்திருக்கு.
இங்கே எண்பத்தொம்போதுல திமுக ஜெயிச்சிருக்காங்க. அப்புறம் தொண்ணூத்தாறுல ஜெயிச்சிருக்காங்க. தொண்ணூத்தாறுக்கு அப்புறம் இந்த பள்ளம் மாதிரியே தொடர் அதிமுக சொந்த தொகுதி இருக்கு. உடுமலை ராதாகிருஷ்ணன், முன்னாள் அமைச்சர் உடு உடுமலை ராதாகிருஷ்ணன் இங்கே சிட்டிங் எம்எல்ஏ இருக்காரு. இங்கே பதினொன்று பொசிஷன் எடுத்தாருன்னா ப பதினொன்னுல பொள்ளாச்சி ஜெயராமன் வந்து இங்கே கண்டஸ்ட் பண்றாரு.
ம்.
பொள்ளாச்சி ஜெயராமன் அறுபது பர்சன்டேஜ் ஓட்டு தர்றாரு. ஏற்று இந்த கொங்கு நாடு மக்கள் கட்சி வேட்பாளர் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் வருது. அடுத்து வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே பாஜக ரெண்டரை பர்சன்டேஜ் எடுத்துடுறாங்க. பதினாறுல என்ன ஆகுதுன்னா உடுமலை ராதாகிருஷ்ணன் நாற்பத்தி நாலு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் இருக்காரு. திமுகவை சேர்ந்த மூ க முத்து, மூ க கண்ணப்பன் மகன் அவரு, அந்த அந்த மூ க முத்து இறந்து போற மூ க முத்து இல்ல, திரு கண்ணப்பன் மகன் மூ க முத்து வந்து அவர் வந்து நாற்பத்தோரு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க.
ம்.
பாஜகவுக்கு வந்து நாலு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காங்க. தேமுதிக மூணு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த நாற்பத்தி நாலு நாலு டிரான்ஸ்ஃபர் ஆக ஆக ஆச்சுன்னு பார்த்தா ஆச்சு. உடுமலை ராதாகிருஷ்ணன் சிட்டிங் மினிஸ்டர் டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு. காங்கிரஸ் வேட்பாளர் போட்டு கண்டெஸ்ட் பண்ணாங்க இதுக்கு எதிராக, அவங்களால பெருசாக நாற்பது பர்சன்ட் தாண்ட முடியல. மு க முத்து எடுத்த ஓட்டோட குறைவாக தான் எடுத்திருக்காரு. உடுமலை ராதாகிருஷ்ணன் ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து இங்கே லீடில் ஜெயிச்சு ஜெயிச்சிட்டாரு. ஆட பார்லிமெண்ட்ல என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா, பார்லிமெண்ட் வந்து பொள்ளாச்சி பார்லிமெண்ட்டு. இதுல வந்து திமுக சேர்ந்த ஈஸ்வரமூர்த்தி ஐம்பது பர்சன்டேஜ் இங்கே எடுத்திருக்காரு.
ம்.
எதுல என்ன கார்த்திகேயன் அதிமுக வேட்பாளர் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. பாஜக வசந்தம் ராஜன் பதினாறு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் ப நாம் தமிழர் அஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த தொகுதி வந்து திமுக எப்படி ஃபைட் பண்றாங்க அப்படின்னு பொறுத்து தான் இருக்கு. இது ஒரு திமுகவே எடுத்து கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னா இந்த தொகுதிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
முக முத்து ஏன்னா ஏன்னா அதிமுக பிஜேபி சேர்ந்தே அந்த ஓட்டு அவங்க வரலன்ற போது கோர்ஸ் உடுமலை ராதாகிருஷ்ணன் லோக்கல் கிளவுட்லாம் கொஞ்சம் இருக்கு, அது மேபி கொஞ்சம் வரலாம். ஸோ ஒரு க்ளோஸ் ஃபைட்டு தான் இருக்கு. நான் இங்கே திமுகவுக்கு ஒரு எட்ஜு நான் இந்த இந்த தொகுதியில் நான் கொடுப்பேன். அடுத்து மடாத்தகுளம் சட்டமன்ற தொகுதி. இந்த மடாத்துக்குளம் சட்டமன்ற தொகுதி வந்து ரெண்டாயிரத்தி எட்டு டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பதினொன்றில் அதிமுக, பதினாறுல திமுக, இருபத்தொன்னுல அதிமுக ஜெயிக்கிறாங்க.
ம்.
பொசிஷன் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் எடுத்து ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கிறாங்க. தரப்புல திமுக சேர்ந்த எம்பி சுவாமிநாதன் வந்து நாற்பத்தோரு பர்சன்டேஜ் இங்கே எடுத்திருக்காரு.
ம்.
அதாவது சிட்டிங் அப்போ அப்போ இருந்த அமைச்சர் நாற்பத்தோரு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ அவங்க ஸ்ட்ரக்சர் இருக்கு திமுகவுக்கு இந்த தொகுதியில. பதினாறுல திமுக வேட்பாளர் ஜெயராமன் வந்து நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. அதிமுக வேட்பாளர் வந்து ஒரு ரெண்டு ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்துக்கு குறைத்தவங்க மனோகரன், அவர் நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் தோக்குறாரு. மகேஸ்வரி தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்க ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் எடுத்துட்டாங்க. அவங்க இப்போ அதிமுக சேர்ந்துட்டாங்க. அப்புறம் பாஜக வேட்பாளருக்கு ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் இங்கே இங்கே இருக்கு. ஓகே, இப்போ நாம் தமிழர் வந்து இங்கே ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஆயிரம் ஓட்டு குறைவாக தான் எடுத்திருக்காங்க. இருபத்தி ஒன்று அப்படின்னா மகேந்திரன், முன்னாள் பொள்ளாச்சி எம்பி மகேந்திரன் நல்ல கிளவுட் உள்ள லீடு, லோக்கல்லி நல்லா அவங்க நல்லா கனெக்ட் இருக்கு. மகேந்திரன் வந்து நாற்பத்தாறு பர்சன்டேஜ் மேலே எடுத்துறாரு.
ம்.
திமுக வேட்பாளர் வந்து ரெண்டாயிரம் ஓட்டு பதினாறு எடுத்து ரெண்டாயிரம் ஓட்டு கொஞ்சம் இழந்திருக்கு இழந்திருக்காங்க. அந்த தமாக ஓட்டில் இங்கே எதுவுமே டிரான்ஸ்ஃபர் ஆகலை. பாஜக பாஜக ஓட்டு ஓட்டும் கொஞ்சம் இங்கே மகேந்திரன் கரெக்டாக மகேந்திரன் கரெக்டாக அந்த பாஜக ஓட்டை எடு எடுத்துட்டு வந்துட்டாரு. நாம் தமிழர் வந்து கொஞ்சம் ஆயிரம் ஓட்டு குறைந்திருக்கு, ஆறாயிரம் ஓட்டு கொஞ்சம் இருக்கு. ஸோ திமுக ஓட்டை வந்து நாம் தமிழர் பேர் நாம் தமிழர் கொஞ்சம் பலவீனப்படுத்திருக்கு இந்த தொகுதியில் திமுகவுக்கு. அமமுகவும் ஒரு அமமுகவும் கொஞ்சம் பலவீனப்படுத்திருக்கு, ஆறாயிரத்தி ஐநூறு ஓட்டு அவங்க எடுத்திருக்காங்க. ஸோ மகேந்திரன் நாற்பத்தாறு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து ஜெயிக்கிறாங்க. பார்லிமெண்ட்டை பொறுத்தவரை இங்கே வந்து திமுக ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து எடுத்துடுறாங்க. கார்த்திகேயன் இருபத்தி ஏழு பர்சன்டேஜ் அதிமுக வேட்பாளர். பிஜேபி வேட்பாளர் வச வசந்தரம் ராஜன் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் அங்கே எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் அஞ்சு பர்சன்டேஜ் இருக்கு. ஸோ நாம் தமிழ் பெருசாக ஒன்றும் இல்லை. கொஞ்சம் திமுக ஓட்டு அதிமுக ஓட்டை எப்படி ஐம்பத்தி நாலு பர்சன்டேஜ் திமுக இருக்கு, நல்ல லீடு. இருபத்தி ஏழு பன்னெண்டு சேர்ந்தா முப்பத்தொம்போது தான் வருது. திமுக ஓட்டு எந்த அளவுக்கு ஃபிட் பண்ணி வருது. மகேந்திரன் ரொம்ப நல்லா கேண்டிடேட், அங்கே லோக்கலில் ஸ்ட்ராங்காக இருக்காரு. ஸோ டைட் ஃபைட்டாக தான் இருக்கும். விஜய் இங்கே யாருடைய ஓட்டை எப்படி பலவீனப்படுத்துவார்? ஒரு விஜய் ஒரு பெரிய அணி வந்து அதிமுக பலவீனப்படுத்தலாம். அடுத்தால நான் வந்து இங்கே வந்து ஒரு ரொம்ப க்ளோஸ் ஃபைட்டு, திமுக மீண்டும் ஜெய ஜெயகிருஷ்ணன் கொடுக்குறாங்களா அப்படின்றது தெரியல. க்ளோஸ் ஃபைட்டு அதிமுகவுக்கு நான் இந்த தொகுதியில் நான் ஒரு எட்ஜ் கொடுக்குறேன்.
திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளுடைய கள நிலவரங்களை தெளிவாக சொன்னீங்க. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொகுதிகளான தாராபுரத்தில் வந்து திமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதியா இருக்கு. காங்கேயமும் திமுக கையில தான் இருக்குது. அவிநாசி, திருப்பூர் வடக்கு இது இரண்டு தொகுதிகளுமே வந்து அதிமுக பக்கம் போற தொகுதிகளா இருக்கு. திருப்பூர் தெற்கு வந்து திமுகவுக்கு வந்து ஒரு எஜ்ஜி கொடுத்துருக்கீங்க. பல்லடம் வந்து அதிமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதியா இருக்கு. உடுமலைப்பேட்டை வந்து திமுக பக்கம் இருக்கு. அதற்கு அடுத்ததாக மடாத்துக்குளம் வந்து அதிமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளா இருக்கு. திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு மாவட்டத்தில் சந்திக்கலாம்.